ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, suntv யில் வந்து விரைவில் அன்னம் அப்படிங்கிற தொடர் வந்து போடுறாங்க. ஆனால் அதனுடைய டைம் வந்து என்னிலேருந்து ஒளிபரப்போம் அப்படின்னு வந்து போடலை. இருந்தாலும் suntv தொடர்களுக்கு தான் இப்போ வந்து டிஆர்பிலே வந்து ஃபஸ்ட்டு வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீரியலில் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா suntv தான் முதல் இடத்துல இருக்கனால இந்த சீரியலுக்கு பயங்கர வரவேற்பு இருக்குது. இந்த சீரியல் எப்போ போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் உள்ள அயலி அப்படிங்கிற படத்தினோட ஹீரோயின் வந்து நடிக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சித்தி கொடுமையில் இருக்காங்க. சித்தி வந்து திட்டுறாங்க, சீக்கிரமாகவே இந்த வீடை எனக்கு என் பேரில் மாற்றிடணும் என்ன அப்படி சொல்கிறாங்க. வருத்தப்படுறாங்க. எது எப்படி பண்ணாலும் சரிம்மா, நீ என் கூட இருக்கல்லம்மா அப்படி சொல்கிறாங்க. போ போ போய் காய்கறி வெட்டு, அதை பண்ணு, வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சைக்கிளில் போய் துணியெல்லாம் வந்து வர்றாங்க, அதை விற்றுட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய சீன்களை வந்து காட்டுறாங்க. ப்ரொமோ வந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது. அதனால் ரசிகர்கள்லாம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த சீரியல் வந்து எப்போ வரும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ suntv யில் வர புது புது தொடர்கள் எல்லாமே டிஆர்பியில் முன்னுரிமை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு அப்படின்னு ஒன்று எடுத்தாங்க, அது ரெண்டாவது இடத்துல இருக்குது. இதுக்கு அடுத்து மருமகள் அப்படிங்கிற சீரியல் வந்து இருக்குது. அப்புறம் ரஞ்சனி அப்படிங்கிற சீரியல் ஏழாவது இடத்துல இருக்குது. இந்த சீரியலும் வந்து அப்போ தான் கண்டிப்பாக வந்து எந்த இடத்துல வருது அப்படின்னு தெரியல. அதனால் மக்கள் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் வந்து அந்த அளவுக்கு வந்து பரபரப்பாக விறுவிறுப்பாகவும் மக்கள்கிட்ட வந்து போக போகுது. எல்லோரும் வந்து பாருங்கள். எந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.